தமிழ் கூறும் நல்லுலகை வணங்கி வீரத்தாய் வேலுநாச்சியார் நாட்டிய நாடகத்தின் திரை விலக்குகிறோம். நாம் சற்று நேரத்திற்கு பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பயணம் போய் வர இருக்கிறோம். நாம் இப்போது காணப்போவது இன்று தொடங்கி இருநூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பான தமிழகம், வீரத்தாய் வேலுநாச்சியாரின் ஆட்சி காலம். வெள்ளையர்களை எதிர்த்த முதல் இந்திய வீராங்கனை, நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான ஜான்சி ராணி என்பது வெள்ளையன் தனக்கு சாதகமாக நமக்கு சொல்லிப்போன பிழையான வரலாறு. வெள்ளையர்கள் உடனான போரில் ஜான்சி ராணி தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் வெள்ளையர்களை போராடி வென்று தன் தமிழ் மண்ணை மீட்டுக் கொண்டவர் ஈடு இணையற்ற நம் வேலுநாச்சியார். இந்திய விடுதலை போர் வரலாற்றில் வெள்ளையர்களை அடிமை கொண்ட ஒரே மகாராணி வீரத்தாய் வேலுநாச்சியார்தான். இது மறைக்கப்பட்ட வரலாறு. ஆனால் ஆதாரங்கள் கொட்டிக் கிடக்கின்றன நம் கண்முன்னே. குறித்துக் கொள்ளுங்கள். ஒட்டுமொத்த ஆவணங்களையும் திரட்டி சரிபார்த்த பின்தான் வேலுநாச்சியாரின் மேன்மையை உங்களுக்கு காணத் தருகிறோம். பெருமைக்குரிய நம் தமிழ் மண்ணின் மகாராணி வீரத்தாய் வேலுநாச்சியார். வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சி, மருது சகோதரர்கள், பகத்சிங், குமரன், இன்னும் எண்ணற்றோர் வெள்ளையர்களின் சூது போருக்கு உயிர் பலியாகி மாய்ந்தனர். ஆனால் வரலாற்றில் புதிராய், புதுமையாய், புரட்சியாய் வெள்ளையர்களை ஓட ஓட விரட்டினார் நம் வேலுநாச்சியார். அதன் பின் நீண்ட காலம் நிம்மதியான ஆட்சி தந்தார். அப்படி என்னதான் நடந்தது? பெருமைக்குரிய தமிழ் வரலாறை காணத்தான் போகிறோம்.
தமிழர்களின் தன்மானம் கண்டு சிலிர்க்கத்தான் போகிறோம். தமிழர்களின் தாய்மண்ணுக்கான தியாக உணர்வைக் கண்டு கலங்கத்தான் போகிறோம். தமிழர்களின் ஒற்றுமையைக் கண்டு புதிய சபதம் மேற்கொள்ளத்தான் போகிறோம். வீரத் தமிழச்சி வேலுநாச்சியார் ஆறு மொழிகளை அறிந்தவள். முத்தமிழையும் கலைகளையும் போற்றி வளர்த்தவள். தாய்போல் நின்று தன் மக்களை காத்தவள். மேலும் மகா பயங்கரியாய் தோன்றி தன் தமிழ் மண்ணை மீட்டவள். நவீன கனரக ஆயுதங்களோடு வெள்ளையர்கள் நிலை கொண்டிருக்க, தன் அன்பு கணவர் சிவகங்கை மன்னர் எதிரிகளால் படுகொலையான பின்னும் கற்பனை கெட்டாத பொறுமையோடும் தளர்ந்து போகாத ஊக்கத்தோடும் காட்டிலும் மேட்டிலும் மலை மீதுமாக தன் வீரர்களை பயிற்றுவித்து ஒரு நவராத்திரி நேரத்தில் துர்க்கையாய் மாறினாள் வேலுநாச்சியார். போதும், போதும். இப்போது ஒரு அமைதியான நேரத்தில் சிவகங்கை பூமிக்கு செல்வோம். தன் மண்ணோடும் தன் மக்களோடும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த வேலுநாச்சியை சந்திப்போம். பின் தொடர்வோம்.
பொங்குக தமிழ், பொலிகவே தமிழர், போர் முனை வீரப் புலிகள் நம்மை போற்றி வாழ்கவே உலகம். ஆ. நாத தமிழொடு வீர செருக்கொடு வாழும் சிவகங்கை சீமை, நாத தமிழொடு வீர செருக்கொடு வாழும் சிவகங்கை சீமை. வளரி வீசி வீசி எறிவதும் தாய்மண் காப்பதும் தானே குலகடமை. வளரி வீசி வீசி எறிவதும் தாய்மண் காப்பதும் தானே குலகடமை. எங்கள் மக்கள் எல்லாம் அறிவர், எதற்கும் துணிவர் செயல் மறவர். எங்கள் மக்கள் எல்லாம் அறிவர், எதற்கும் துணிவர் செயல் மறவர். எங்கள் மாதர் கற்பின் கனலாய் சீமை முழுதும் வலம் வருவர். எங்கள் கற்பின் கனலாய் சீமை முழுதும் வலம் வருவர். கலைகள் உண்டு எங்கள் மண்ணிலே, காவியம் உண்டு எங்கள் நெஞ்சிலே. கலைகள் உண்டு எங்கள் மண்ணிலே, காவியம் உண்டு எங்கள் நெஞ்சிலே. கருணை உண்டு எங்கள் கண்ணிலே. ஆ, கருணை உண்டு எங்கள் கண்ணிலே, பணிவு உண்டு எங்கள் வாழ்விலே. பணிவு உண்டு எங்கள் வாழ்விலே. தமிழே எங்கள் உயிராகும், தமிழ் மண்ணே எங்கள் உறவாகும். தமிழே எங்கள் உயிராகும், தமிழ் மண்ணே எங்கள் உறவாகும். உலகமெங்கும் வாழுகின்ற தமிழர், உலகமெங்கும் வாழுகின்ற தமிழர் எமது தோழர், எமது தோழர். அறிவீரே உலகீரே உலகீரே.
இப்படி ஒரு உத்தமமான மகாராணி வேலுநாச்சியாரின் காலத்தில் அரசர் முத்துவடுகநாதரின் கோணாத ஆட்சியில் நம் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? நாம் தமிழர்கள் என்பது குறித்தும் தமது அன்னை தமிழ் மண் குறித்தும் பெருமையோடு துள்ளி குதித்து மகிழ்ந்து உறவாடி அல்லவா வாழ்ந்தார்கள்.